சாறு, அப்புறம் அந்த சித்தர் அடையாளம் காட்டின சில மூலிகைகள், இதையெல்லாம் சேர்த்து செய்த பிறகு, அதாவது ஒரு ஆணுக்கு குதிரை வேகத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இதை தயார் பண்ணணும்.
ம். மூலிகைகள். ஆ. ம். <laughs>
ஆனால் இந்த உருண்டையே குதிரை வேகத்தில் ஓடிட்டு இருக்குது.
சூப்பர் சூப்பர், வாழ்த்துக்கள்.
ஆமாம், என்னால் மேக்சிமம் யாருக்கு கொடுத்தாலும் பதினஞ்சு நாள் தான் மருந்து, பதினஞ்சே நாள் தான்.
பதினஞ்சு நாள் தான், அதுக்கு மேலே இல்லை.
இல்லை அதற்கு பிறகு ரிசல்ட் வரல அப்படின்னா அவங்கள வந்து நம்ம நேரில் வரவழைச்சி பேசுவோம்.
ம். ஓ, நாடி பிடிச்சி பார்ப்பீங்க சொல்லி சாப்பிட்றதுக்கு நம்ம நிறைய சாப்பிட்ருக்கோம்.
ஆமாம், கண்டிப்பாக சாப்பிடலாம், தாராளமாக சாப்பிட்லாம். இதில் இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது சாப்பிடும்போது நிறைய பசி எடுக்கும்.
ஆமாம், ஏன்னா இதில் சீரகம் எதனா ஆட் பண்ணுறீங்களா?
சீரகம் இருக்குது, சுக்கு இருக்குது.
iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
வணக்கம் நண்பர்களே, இயற்கையே மருந்து என்ற அழகிய குடும்பத்தில் என்னோடு கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைத்து உறவுகளுக்கும் உங்கள் அன்பு சோரனின் நன்றியும் வாழ்த்துதலும். இது வரைக்கும் நம்முடைய இயற்கை மருந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள், இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்முடைய அருகில் பார்த்தீங்கன்னாக்கா மன்மத உருண்டையும் மன்மதாயிலும் தயாரித்தவர் மிகப்பெரிய அற்புதமான மெடிசனை கொடுத்துருக்காரு. மதிப்புக்குரிய பாரம்பரிய சித்த வைத்தியர் கனகராஜா இருக்கார். ஐயா வணக்கம், எப்படியா இருக்கீங்க?
வணக்கம், சூப்பராக இருக்கேன்.
மகிழ்ச்சி ஐயா.
ம்,
இந்த மன்மத உருண்டை மன்மதாயில் பார்த்தீங்கன்னாக்கா மிக பிரபலமாக இப்போ மக்களிடையே பேசப்பட்டு வருது.
ஆமாம், நிச்சயமா.
நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஸ்பெர்ம் கவுண்டிங் எல்லாம் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நிறைய பேர் ரிப்போர்ட்டெல்லாம் எடுத்துகிட்டு இருக்காங்க.
ஆமாம்,
நிறைய குழந்தைங்கள்லாம் அதாவது பிறந்திருக்கு பிறந்திருக்காங்க.
பெற்றிருக்காங்க. ம்,
அதுக்கப்புறம் இந்த ஆண்மை குறைபாடு பல வருஷமாக இருந்தவங்களுக்கெல்லாம் சரியாக இருக்குது. நிறைய வீடியோஸ் வந்திருக்கு, நிறைய ஆடியோக்கு அனுப்பிச்சிருக்கீங்க, நிறைய செல்ஃபிலாம் எடுத்துகிட்டு போயிருக்காங்க.
நிச்சயமா, கண்டிப்பாக. ஆமாம்.
ஐயா, இந்த மன்மத உருண்டை மன்மதாயில் பார்த்தீங்கன்னாக்கா நீண்ட இடைவெளிக்கு பின்பு ஒரு தெளிவுக்காக இந்த மன்மத உருண்டை என்னென்ன மூலிகைகள் சேர்த்திருக்கீங்க, இந்த மன்மத உருண்டை உங்களுக்கு எப்படி கிடைச்சது?
ம், இந்த மன்மத உருண்டை எப்படி கிடைச்சிது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நான் சொல்லிடுறேன்.
ம்
இந்த மன்மத உருண்டை பார்த்தீங்க அப்படின்னா, இது ஆல்ரெடி நான் கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷத்துக்கு மேலே வந்து இதை நான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன்.
ம்
அதாவது என்னுடைய முன்னோர்கள் சொல்லி கொடுத்த குறிப்பு பிரகாரமும் என்னுடைய சுய ஆராய்ச்சி பிரகாரமும் அப்பப்போ அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மேம்படுத்தி மேம்படுத்தி இந்த மன்மத உருண்டையை நான் ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருந்தேன். ஒவ்வொரு முறை வந்தும் நான் அதை அப்டேட் பண்ணனாலும் என் மனசுக்கு வந்து ஒரு திருப்தி இல்லை, இன்னும் இதில் ஏதாவது ஒரு புதுமையாக பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் நான் அப்பப்போ என்னோடய சுய ஆய்வுப்படி சில மூலிகைகள்லாம் சேர்த்து நான் அதை பண்ணிட்டு வந்தேன். அப்போ அடிக்கடி பார்த்தீங்கன்னா நான் கொல்லிமலை போகிற பழக்கம் இருக்குது. அப்போ அந்த கொல்லிமலை போகும்போது பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு சித்தரை நான் பார்த்தேன். அவர்கிட்ட பேசினா ஏதாவது ஒரு விஷயம் நமக்கு கிடைக்காதா அப்படின்னு யோசனை பண்ணிகிட்டே இருந்தேன். சரி, இருந்தாலும் நம்ம அவர்கிட்ட போய் ஒரு பேச்சு கொடுத்து பார்ப்போமே அப்படின்ட்டு போனேன்.
ம்
நீ யார், என்ன பண்ணுற அப்படின்னாரு. நான் என்னுடைய விவரத்தை சொன்னேன். அப்புறம் என்ன பண்ணுற அப்படின்னாரு. நான் இந்த மாதிரி மூலிகை வைத்தியம் பண்ணிகிட்ருக்கிறேன் அப்படின்னு சொன்னேன்.
எதில் நீ ஸ்பெஷலாக பண்ணுவ அப்படின்னு கேட்டார். நான் என்ன சொன்னேன்னு கேட்டிங்க அப்படின்னா, இந்த ஆண்மை சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இந்த மன்மத உருண்டையை பற்றி சொன்னேன். சரி, அதோட ஃபார்முலா என்ன அது சொல்லு பார்ப்போம் அப்படின்னாரு. அப்புறம் நான் சொன்னேன். அப்போ அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, நீ சொன்னதெல்லாம் ரைட்டு, இதில் சில விஷயங்களை வந்து நீ மாற்றம் பண்ணணும்.
ம்
இப்போ நீ சொன்னதில் வந்து சில விஷயங்கள் வேண்டாம், எடுத்துரு.
ம் எடுத்துட்டு அவர் சொன்ன விஷயத்த ஆட் பண்ணும்.
ஆமாம், அவர் நான் சொன்ன சில மூலிகைகள்லாம் நீ சேர்த்திக்கோ அப்படின்னாரு. சரி அப்படின்னு, சரி நமக்கு ஒரு ஜாக்பாட் இன்னைக்கு அப்படின்னு நினச்சிட்டு நான் பாட்டுக்கு உட்காந்துட்டே இருந்தேன்.
சரிங்க. ம்
அவர் அதுக்கு மேலே ஆஃப் ஆகிட்டார், எதுவுமே என்கிட்ட பேசலை.
சரிதான். ஆ
அப்புறம் சரின்ட்டு தான் அப்புறம் அவராக மறுபடியும் சொன்னார், நீ இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா என் கூட ரெண்டு ஒரு நாள் தங்கணும் அப்படின்னாரு. சரி இருக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு பிறகு அடுத்த நாள் காலையில் நான் குளித்து ரெடியாகி மறுபடியும் அதே இடத்துக்கு போனேன். அப்புறம் அவர் கொஞ்சம் தூரத்தில் இருந்தே என்னை பார்த்தாரு. பார்த்ததே வா எங்க அப்படின்னாரு.
ம்
சரின்னு அப்புறம் நான் போனேன். போனதையும் சரி என் கூட கொஞ்சம் தூரம் வா அப்படின்னாரு.
சித்திரர்களுக்கே உள்ள அந்த கம்பீரமான குரல்.
ஆமாம் உண்மை, ஏன்னா எல்லாம் தெரிஞ்சவங்க, அவங்க வந்து நம்மக்கிட்ட பயந்து பேச வேண்டிய அவசியம் இல்லை.
ஆமாம், இல்லை கரெக்டு கரெக்ட்.
அதனால் அப்புறம் கூப்பிட்டாரு. அப்புறம் அவர் பின்னாடியே கொஞ்சம் தூரம் போனேன்.
ம்
ஓ ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட மூலிகைகள் மட்டும்தான் இருக்குது.
இருக்கும். ஆமாம்.
இப்போ நம்ம பகுதியில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா மூலிகையும் ஒரு கதம்பமாக இருக்கும்.
ம்
இப்போ அவர் கூட்டி போன பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட மூலிகை இருக்கும். அந்த எல்லையை தாண்டி போனால் அந்த இந்த மூலிகை இருக்காது, வேறு மட்டும்தான் இருக்கும்.
வேற மொழி இருக்காது. ஆமாம் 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 ஆமாம்.
அப்படிலாம் கூட்டி போயிட்டு சில இடத்த காமிச்சிட்டு இந்த மூலிகையெல்லாம் நீ சேர்த்துக்கோ, அடையாளம் பார்த்துக்கோ அப்படின்னாரு. சரி அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பிறகு அவர் சொன்ன ஃபார்முலா பிரகாரம் அவர் காட்டின மூலிகைகளோட சாறு, என்னுடைய ஃபார்முலா பிரகாரம் இந்த கடைச்சரக்கு மூலிகைகள் இதையெல்லாம் சேர்த்து நான் பண்ணின பிறகு தான் வந்து இந்த மன்மத உருண்டை குதிரை வேகத்தில் போக ஆரம்பித்தது.
ஓ சூப்பர் சூப்பர். ஆ
ஆமாம், அதனால் வந்து ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுத்த வரைக்கும் நல்ல ரிசல்ட்டு, ஃபெயிலியர் அப்படிங்கிற பேச்சுக்கே இடமில்லை.
இடம் இல்லை.
ஆமாம், ஒருத்தர் ரெண்டு பேருக்கு இருந்திருக்கு. அதற்கான காரணங்கள் வந்து நாம் நேரில் கூப்பிட்டு பேசும்போது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கூட இருக்கிற பட்டதாரி மருத்துவர்கள் அவங்களோட ஆலோசனை பிரகாரம் சில உணவு முறை மாற்றங்கள், இது கூட சில அடிஷ்னலாக சில சூரணங்கள் கொடுக்கும்போது அவங்களும் அதில் வந்து இம்ப்ரூவ் ஆகி வந்துட்டாங்க. நல்ல ரிசல்ட் அவங்களுக்கும் கிடச்சிருச்சு.
ம்
இதில் சேர்த்தக்கூடிய மூலிகை என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நிலப்பனை, நீர்முள்ளி, பூமி சக்கரை, காமச்சக்கரை, சதாவரி, அரச விதை, அத்தி விதை, இது மாதிரியான விதை ஐட்டங்கள். இது கூட பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லாமே இந்த விதை ஐட்டம் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஹேண்ட்மேடில் தான் வந்து பவுடர் பண்ணுறோம். மிஷினில் அரைக்கிறது கிடையாது.
ம் ம்
ஹேண்ட்மேடில் ப பவுடர் பண்ணி அதை சலித்து எடுத்து அது கூட என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா செங்குமரி, ஆமாம் செங்குமரியோட அந்த வேர் தண்டு, அதை ஆமாம் அதை அனலில் வாட்டி இடித்து பிழிஞ்ச சாறு, அப்புறம் அந்த சித்தர் அடையாளம் காட்டின சில மூலிகைகள், இதையெல்லாம் சேர்த்து செய்த பிறகு, அதாவது ஒரு ஆணுக்கு குதிரை வேகத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இதை தயார் பண்ணணும்.
அவர் சொன்ன அவர் சொன்ன மூலிகைகள் கலக்கிறீங்க, செம்முங்க அவர் செங்கோமரியோட வேறு அது இதை கலக்கிறேன்னு சொன்னீங்க. ம் மூலிகைகள். ஆ ம் <laughs>
ஆனால் இந்த உருண்டையே குதிரை வேகத்தில் ஓடிட்டு இருக்குது.
சூப்பர் சூப்பர், வாழ்த்துக்கள்.
ஆமாம், என்னால் ஆமாம் என்னால் தயார் பண்ண முடியாத அளவுக்கு இது வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட் மூவிங்கில் போயிட்டுருக்கு.
போயிட்டு இருக்கு. சூப்பருங்க ஐயா. ஐயா இப்போ என்னுடைய கேள்வி என்னென்னா, பல இடத்துல பார்த்தீங்கன்னா பல மருந்துகள் சாப்பிட்றாங்க, இதுக்காக நிறைய மருந்துகள் வந்துருச்சு.
ம் ம்
இப்போ அதெல்லாம் சாப்பிட்டு ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா சாப்பிடும்போது ஓரளவுக்கு கேட்டுச்சுங்க ஐயா, அப்புறம் விட்டால் திருப்பியும் அதே மாதிரி தான் இருக்குது அப்படின்றவங்களுக்கு, பல வருஷங்களை சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்றவங்களுக்கு இந்த மன்மத உருண்டை எவ்வளோ நாள் கொடுப்பீங்க?
ம் இல்லை, மேக்சிமம் யாருக்கு கொடுத்தாலும் பதினஞ்சு நாள் தான் மருந்து.
பதினஞ்சு நாள் தான், அதுக்கு மேலே இல்லை.
பதினஞ்சே நாள் தான். இல்லை அதற்கு பிறகு ரிசல்ட் வரல அப்படின்னா அவங்கள வந்து நம்ம நேரில் வரவழைச்சி பேசுவோம்.
ம். ஓ, நாடி பிடிச்சி பார்ப்பீங்க சொல்லியிருக்கீங்க.
ஆமாம். அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட நாம் வந்து கலந்தாய்வு பண்ணி பேசும்போது, நம்ம பட்டதாரி மருத்துவர்கள் கலந்தாய்வு பேசும்போது அவங்க நாள்பட்ட நோய்க்கு ஏதாவது தொடர்ந்து பல வருஷங்கள் மருந்து எடுத்துக்கிட்டு இருக்கிறவங்களா இருக்காங்க.
மருந்துகளை ஓகே ஓகே ஆ சூப்பர்.
அப்போ அதோட அந்த டாக்ஸின் மருந்து கழிவுகள் உடம்புல இருக்கும்போது இது வேலை செய்யாது.
வேலை செய்யாது. ம்.
அப்போ அதுக்கு மாற்று மருந்தாக வேறு ஏதாவது ஒன்று அடிஷ்னலாக தரணும்.
கொடுக்கணும். ம்.
அடுத்தது மனம் சார்ந்த பிரச்சனை.
இருக்கிறவங்களுக்கும். ஆமாம்.
ஆமாம், அவங்களுக்கு வந்து இது வேலை செய்யாது.
ம்.
ஏன்னா மனசுக்கும் அந்த செக்ஸுக்கும் வந்து ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்குது.
இருக்கு. ம்.
அப்போது அது ஒரு காரணம். அடுத்தது இந்த சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டவங்க, இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரிசல்ட் லேட்டாக வரும்.
ம். ம்.
கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு டு மூணு மாதம் டைம் எடுத்துக்கும்.
ம். ம்.
இருந்தாலும் அவங்களுக்கு அந்த ரிசல்ட் வந்திருக்கு வந்திருக்கு
வந்திருக்கு. அப்போது பல வருஷமாக பல இடத்துல மருந்து சாப்பிட்டவங்களுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா, இல்லை எப்படிப்பட்ட ஆண்மை குறைபாடாக இருந்தாலும் சரி, எத்தனை வருஷமாக இருந்தாலும் சரி, நீங்கள் கொடுக்க போகிற பேக்கேஜ் பதினஞ்சு நாள்.
பதினஞ்சே நாள்.
அப்போ அதுக்கு மேலே உங்களுக்கு கேட்கலன்ற போது அவங்க நாள்பட்ட நோயால் கஷ்டப்பட்டிருப்பாங்க, அதுக்கான மெடிசன் எடுத்திருப்பாங்க. அவங்களுக்கு அதை சரியான ஆலோசனை கொடுத்து இதையும் கொடுக்கும்போது சரியான வேலை செய்யுதுன்னு சொல்கிறீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அருமைங்க ஐயா. அப்போ நேர்களே, இதுதான் மன்மத உருண்டை. இந்த மன்மத உருண்டை பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ரொம்ப அற்புதமாக வேலை செய்யுது ஐயா கிட்ட. இந்த மன்மத உருண்டை பார்த்தீங்கன்னா என்னென்ன பிரச்சனைகளுக்கு கொடுக்கலாம் அப்படின்றத நம்ம ஐயா கிட்ட கேட்கலாம். ஐயா, இது என்னென்ன பிரச்சனைகளுக்கு கொடுப்பீங்க?
இதை சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா விந்து அதிகமாக ஊறும்.
ம்.
அடுத்தது நீர்த்து போன விந்து கட்டும், அணுக்களோட எண்ணிக்கை கூடும்.
ம். ம்.
இப்போ இந்த விஷயங்கள் எல்லாம் நடக்கும்போது இந்த நீர்த்து போன விந்து கட்ட கட்டணது அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு டைமிங் கிடைக்க ஆரம்பிச்சிடும்.
ம். ம்.
சிலருக்கு பார்த்தீங்கன்னா அந்த விந்து முந்துதல் அப்படிங்கிற பிரச்சனை இருக்கும்.
ம்.
அப்போ வந்து இந்த உடல் சூடு குறையும் போதும் நீர்த்து போன விந்து கட்டும் போதும் அவங்களுக்கு அந்த கட்டில் போகத்தில் வந்து அந்த டைமிங்
ம்.
அது அவங்களுக்கு கிடைக்கிது.
ம்.
அடுத்தது அணுக்களோட எண்ணிக்கை கூடுது. அப்போது அணுக்களோட எண்ணிக்கை கூடும்போது இந்த குழந்தை பேருக்காக முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க இல்லைங்களா, அவங்க இதை வந்து தொடர்ந்து ஒரு நாலஞ்சு மாதம் எடுத்துக்கும் போது அவங்களுக்கு அந்த கவுண்டிங் கூடியிருக்கு.
ம்.
ரெண்டா ஆமாம் கூடியிருக்கு.
இன்க்ரீஸ் ஆகுது. ம். ம்.
ரெண்டாவது அவங்க குழந்தை பேருக்கு அடைந்ததுக்கான எவிடன்ஸும் நம்மக்கிட்ட நிறைய இருக்குது.
நிறைய இருக்குது.
டோட்டலாக எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி
தண் தண்ணி அடித்து வந்திருந்தாலும் சரி, சரக்கு அடித்து வந்தாலும் சரி, தம் அடித்து வந்திருந்தாலும் சரி, இல்லை தேவையில்லாத உணவுகள், மருந்துகள், மாத்திரைகள், ஏதாவது பிரச்சனைகள், இல்லை சுய இன்பம் செஞ்சு இது மாதிரி எப்படிப்பட்ட வயது மூத்தவர்களோடு தொடர்பு, இப்போ எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் இது எடுக்கலான்றீங்க.
நிச்சயமாக எடுத்துக்கலாம்.
ஓகேங்க.
டோட்டலாக டோட்டலாக எல்லா விஷயத்துக்கும் அத்தனை பிரச்சனைகளுக்கும் ஒத்த மருந்து இந்த உருண்டை.
அவங்களுக்கு உருண்டை இது நல்லா இருக்கும் இல்லைங்கய்யா சாப்பிட்றதுக்கு?
ஆமாம், கண்டிப்பாக சாப்பிடலாம், தாராளமாக சாப்பிட்லாம்.
நம்ம நிறைய சாப்பிட்ருக்கோம்.
இதில் இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா இது சாப்பிடும்போது நிறைய பசி எடுக்கும்.
ஆமாம், ஏன்னா இதில் சீரகம் எதனா ஆட் பண்ணுறீங்களா?
சீரகம் இருக்குது, சுக்கு இருக்குது.
சுக்கு இருக்குது, அதனால தான் அந்த அஜீரணம் சம்மந்தமான பிரச்சனையும் சரியாகுது.
ஆமாம்,
ஒருத்தர் ஃபோன் பண்ண சொன்னார், ஐயா எனக்கு இது ஜீரணம் சம்மந்தமான பிரச்சனை நிறையா இருந்துச்சு, இது தொடர்ந்து ஒரு நாலஞ்சு நாள் எடுத்து அந்த ஜீரணம் சம்மந்தமான பிரச்சனையும் சரியாச்சுன்னு சொன்னார். அப்போ நான் எடுத்து நல்லா உன்னிப்பாக சுவைக்க ஆரம்பித்தேன். அப்போ அந்த சீரகத்துடைய ஸ்மெல் வந்தது, அந்த சுவையும் இருந்தது. அப்போ சீரகம் ஆட் பண்ணுவார் போல இருக்கு.
இல்லை சீரகம் இருக்குது, சுக்கு இருக்குது.
ஓகே ஓகே.
இது இதில் இன்னொரு மேஜிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வீட்டை விட்டு வெளியே வந்தே பத்து வருஷம் ஆச்சு அப்படின்னாரு.
ம்
அவருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தண்டுவடம் சார்ந்த பிரச்சனை, பத்து வருஷம் ஆச்சு.
பிரச்சனைகள். ஆ ஓகே.
அந்த வீட்டை விட்டு வெளியே வந்து ஒரு நான் வீட்டை விட்டு வெளியே வரணும்னா நாலு ஸ்டெப்பு ஒரு வாரம் நின்றுக்கு வரேன், நாலு ஸ்டெப்பு ஒரு வாரம் நின்றுக்கு வரேன்.
ம்
ஒரே மாதம் சாப்பிட்டுட்டு எனக்கு ஃபோன் அடித்தார், நான் உங்களை பார்க்கணும் அப்படின்னாரு.
ம் ம்
என்ன விஷயமா வரீங்க அப்படின்னா, இல்லை உங்களை பார்க்கணும் அப்படின்னாரு. சரி வாங்கன்ட்டு என்னோடய அட்ரஸ் சொன்னேன். வந்துட்டார், வீட்டுக்கு வந்துட்டார். வீட்டுக்கு வந்தது என்னை கட்டி பிடிச்சிட்டாரு.
ம்
என்னங்க ஐயா அப்படின்னா, நான் நடந்து பத்து வருஷம் ஆகுது, இந்த மன்மத உருண்டை மட்டும்தான் நான் சாப்பிட்டேன், இது என்ன மேஜிக்னே தெரியல.
அடேங்கப்பா. ம் ம்
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது என் பஸ் ஸ்டாப்புக்கும் நான் இருக்கிறதுக்கும் கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்டர் அரை கிலோமீட்டர் நடந்தே வந்துட்டார்.
ம்
அவர் கிராமத்துலேருந்து நடந்து வந்து பஸ் ஏறி இருக்கிறாரு.
ம் ம் ம்
அவ்வளோ ஒரு மிராக்கெல்லாம் பண்ணியிருக்குது இது. ஆனால் ஆமாம், இது அது மாதிரியான ஒரு பிரச்சனைகளுக்கும் இது தீர்வு கொடுத்துருக்குது.
சூப்பர்
நரம்பு சார்ந்த பிரச்சனைகளுக்கு வந்து ஒரு தீர்வு கொடுத்துருக்கு இது.
கொடுத்துருக்குன்னு சொல்கிறீங்க. அருமைங்க, அருமை.
ஆமாம்,
ஐயா, இப்போது இந்த மன்மத உருண்டை எப்படி தயாரிச்சதுன்னு சொல்லிட்டீங்க, இது எப்படி சாப்பிட்றதுன்னு சொல்லிட்டீங்க.
ம்
மக்கள் என்ன பண்ணுறாங்க, இது சாப்பிடும்போது என்னென்ன பத்திய முறைகளை கடைப்பிடிக்கணும்னு கேட்குறாங்க. நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
கண்டிப்பாக இதுக்கு பத்தியம் இருக்குது. எந்த ஒரு மருந்துக்குமே பார்த்தீங்கன்னா மூலிகையை பொறுத்த வரைக்கும் பத்தியம் அப்படிங்கிறது ஒரு கம்பல்சரி. அப்போது இதுக்கு என்ன சாப்பிடக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா புளிப்பு சேர்த்தக்கூடாது. புளிப்பு அப்படின்னா மீன் குழம்பு, புளிக்குழம்பு, லெமன் ஜூஸு, லெமன் ரைஸு, இது மாதிரி கடும் புளிப்பாக இருக்கக்கூடியது சேர்த்தக்கூடாது. பிராய்லர் கறிக்கோழி சாப்பிடக்கூடாது. நாட்டுக்கோழி எடுத்துக்கலாம். நான்வெஜ் சாப்பிட்றவங்க வந்து நாட்டுக்கோழி எடுத்துக்கலாம். மீன் வந்து பொரிச்ச மீன் எடுத்துக்கலாம். ஆட்டு ஈரல் நிறைய எடுத்துக்கலாம்.
ம்
அது மாதிரி எடுத்துக்கலாம். தவிர்க்க வேண்டியது ரெண்டே ரெண்டு விஷயம், பிராய்லர் கோழி, புளிப்பு. மற்றபடி எல்லா ஆகாரங்களும் எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம். சூப்பர். நேர்களே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு எத்தனை வருஷம் ஆண்மை குறைபாடு இருந்தாலும் சரி, அது எப்படிப்பட்ட ஆண்மை குறைபாடாக வந்திருந்தாலும் சரி, இல்லை என்ன சூழ்நிலையில் உங்களுக்கு ஆண்மை குறைபாடு ஏற்பட்டிருந்தாலும் சரி, இல்லை நிறைய இடத்துல மருந்து மாத்திரைகள் எடுத்தீங்க, சாப்பிடும்போது செட் ஆச்சு, அப்புறமா விடும்போது திருப்பியும் ஆண்மை குறைபாடு வந்துருச்சு அப்படின்னு சொன்னாலையும் கீழே போகிற நம்பருக்கு கால்நேட் பண்ணீங்கன்னா பரித்த பட்டதாரி மருத்துவர்கள் ஆலோசனைப்படி ஐயா கொடுக்குற இந்த மருந்துகளும் பட்டதாரி மருத்துவர்கள் ஐயா கொடுக்குற ஆலோசனைகளும் உணவு முறைகளும் சேர்ந்தெடுக்கும் பொழுது உங்களுக்கு எப்படிப்பட்ட ஆண்மை குறைபாடுனாலும் பதினஞ்சு நாளில் மேக்சிமம் சரியாயிடும். அதுக்கு மேலும் இருக்குது அப்படின்னு சொன்னால் ஒருவேளை உங்களுக்கு ஆண்மை குறைபாடு அதிகமாக இருக்கலாம், இல்லை நாள்பட்ட பிரச்சனைகளுக்கு ஏதாவது மருந்து மாத்திரைகள் எடுத்திருக்கலாம், மனம் சார்ந்த பிரச்சனையும் அதோடு சேர்ந்திருக்கலாம். அப்போ அதுக்கும் சேர்ந்து மருந்துகள் ஒரு சில மாதங்கள் எடுக்கும்பொழுது முற்றிலுமாய் ஆண்மை குறைபாடு உங்களுக்கு சரியாகும். ஆண்மை குறைபாடுன்றது ஒரு நோய் அல்ல, அது ஒரு குறைபாடு மட்டும்தான். அது சரியான உணவு முறையிலும் சரியான வாழ்வியல் முறையும் மாற்றும் பொழுது, மனநிலையை மாற்றும் பொழுது கண்டிப்பாக சரியாயிடும். அதுக்கான சாத்தியக்கூறுகள் நிறையா இருக்குது. அதனால் கண்டிப்பாகவே இது வாங்கி பயனடைங்க. ஐயா கிட்ட பார்த்தீங்கன்னா மன்மத ஆயில் இருக்குது. இதுவும் எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு ஐயா கிட்ட கேட்கலாம். ஐயா, இந்த மன்மத ஆயில் எதுக்காக பயன்படுகிறது, இது எப்படி பயன்படுத்தணும்?
இந்த மன்மத ஆயில் பார்த்தீங்க அப்படின்னா தளர்ந்து போன ஆண்குறிக்கு ஊக்கமும் உறுதியும் தரக்கூடியது.
தரக்கூடியது. ஓகே. ம் ம்
ஆமாம், தவறான செய்கையினால் ஆண்குறியோட அந்த தசை நார்கள் நரம்பு மண்டலம் சேதமாயிடுச்சுன்னா அதை டெவலப் பண்ணக்கூடிய மூலிகை எக்ஸ்ட்ராக்ட் இதில் நம்ம சேர்த்துருக்கோம்.
ம் சேர்த்துருக்கீங்க.
அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆண்குறி வந்து பார்த்திங்கன்னா சிலருக்கு வந்து அந்த விரைப்புத்தன்மை ஆனாலும் கெட்டித்தன்மை இருக்காது, சாஃப்டாக ஸ்பாஞ்சு மாதிரி இருக்கும்.
ம் ம் ம்
அப்படி இருக்கிறவங்க ஒன் மந்த்து ஒரு மாதம் தொடர்ந்து இதை வந்து தடவிட்டு வந்தாங்கன்னா, அப்ளை பண்ணிட்டு வந்தாங்க அப்படின்னா அவங்களோட ஆண்குறி வந்து இரும்பு மாதிரி ஒரு கெட்டித்தன்மை, அவ்வளோ ஸ்ட்ராங்கு கிடைக்கும்.
அப்ளை பண்ணும். ஓ, அவ்வளோ ஸ்ட்ராங் ஆகிடும், அவ்வளோ ஸ்ட்ராங் ஆகிடும்.
கெட்டித்தன்மை தரக்கூடியது இந்த மன்மத ஆயில்.
சூப்பர், எக்ஸலண்ட், எக்ஸலண்ட்டுங்க,
காலையில் சாயந்தரம் ரெண்டு நேரமும் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு பத்து முறை மசாஜ் பண்ணுற மாதிரி ஜென்டலாக அதை நீவி விட்டாங்கன்னா போதும்.
போதுமானது. இப்போ இது இரண்டையும் பயன்படுத்தும் பொழுது அவங்க எடுக்கக்கூடாத உணவுகள் சொல்லிட்டீங்க. இப்போ ஆண்மை குறைபாடு உள்ளவங்க ஜென்ரலாக என்னென்ன உணவுகளை சாப்பிடலாம்?
முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா பீட்ரூட் பீட்ரூட் ஜூஸ் குடிக்கலாம்.
ம்
கருப்பு திராட்சை, விதையுள்ள கருப்பு திராட்சை சாயந்தர நேரத்தில் மட்டும்தான் அந்த ஜூஸ் குடிக்கணும்.
ம்
ஒரு சாயந்தரம் ஒரு மூணு மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே குடிக்கிறது சிறப்பு. அப்போ தான் இந்த மூலிகை வந்து அந்த உடம்புல போய் நல்லா வேலை செய்யக்கூடிய தருணம்.
வேலை செய்யும். ம்
அப்போது அந்த கருப்பு திராட்சை ஜூஸு விதையை வந்து ஃபில்ட்ரு பண்ணக்கூடாது, அப்படியே குடிக்கணும். மாதுளை அதோட ஜூஸ் எடுத்துக்கலாம்.
ம்
இது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா கம்பு,
ம் எக்ஸலண்ட்டாக வேலை செய்யும்.
ஆமாம், கம்பு அதிகம் எடுத்துக்கணும். ஆண் பிள்ளைகளுக்கு வந்து வளரக்கூடிய ஆண் பிள்ளைகளுக்கு தாய்மார்கள் கண்டிப்பாக கம்பு வந்து வாரத்துக்கு ரெண்டு முறை கண்டிப்பாக கொடுக்கணும்.
ம்
கொடுத்தாங்க அப்படின்னா இதெல்லாம் தேவையே இல்லை, நிச்சயமாக தேவையில்லை.
கண்டிப்பாக அது இயற்கை இயற்கையான வயகரான்னு சொல்லலாம்.
ஆமாம், அதனால் கம்பு நிறையா அவங்களுக்கு அந்த வளரக்கூடிய பிள்ளைகளுக்கு தரலாம். ப பயிர் வகைகள், இந்த சிறுதானியம் இதெல்லாம் தரலாம். பயிர் வகைகளில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த நரிப்பயிறு, கொள்ளு, தட்டைப்பயிறு, இந்த மொச்சக்கொட்டை, இது எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு அதிகம் தரணும்.
ம்
அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த சிறுதானியத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆண்மையை ஊக்குவிக்கிறதுக்கான காரணிகள் நிறைய இருக்குது.
ம்
அதனால் அவங்களுக்கு வந்து வாரத்துக்கு ஒரு முறை நீங்கள் வந்து மற்ற பேக்கரி ஐட்டத்தில் வந்து வாங்கிட்டு வந்து ஸ்நாக்ஸ் பொட்டலம் பொட்டலமாக கொடுக்கறத விட ஒரு நூறு கிராம் ஏதாவது ஒரு பயிர் வேக வச்சு, எந்த பயிர் வேக வச்சாலும் தாளித்து கொடுக்கணும்.
ம் ம்
தாளித்து கொடுத்தீங்க அப்படின்னா நிச்சயமாக எக்ஸலண்ட்டாக வளரக்கூடிய ஆண் பிள்ளைகளுக்கு வேலை செய்யும். இதே சமயத்தில் இன்னொரு சின்ன குறிப்பும் சொல்கிறேன். வளரக்கூடிய பெண் பிள்ளைகளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உளுந்து களி அதிகம் தரணும், உளுந்து கஞ்சி தரணும், பனம் கருப்பட்டி தரணும், நாட்டுக்கோழி முட்டை முடி முடிஞ்சால் பச்சையாக குடிக்கிறவங்களா இருந்தால் பச்சையாக குடிக்க தரணும், இல்லைன்னா வேக வச்சு தரணும்.
ம் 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 ம்
இது மாதிரியெல்லாம் அந்த வளரக்கூடிய ஆண் பிள்ளைகளுக்கு தரணும். மாதத்துக்கு ஒரு முறை பார்த்தீங்கன்னா கருப்பு எள்ளு, கருப்பு எள்ளும் பொட்டுக்கடலையும், எள்ளை வறுத்துடணும், பொட்டுக்கடலையும் அதுவும் சம அளவுக்கு போட்டு ஒரு உரலில் போட்டு இடித்து சலித்து அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்டு உருண்டை மாதிரி தரணும்.
ம்
இதெல்லாம் தரும்போது பார்த்தீங்கன்னா கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள் நிச்சயமாக வராது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நீர்க்கட்டி இருக்குது, பெண் பிள்ளைகளுக்கு சொல்கிறேன்.
ஓ, இப்போ சொன்னது வந்து பெண் பிள்ளைகளுக்கு சொன்னீங்க, சொல்கிறீங்க. ஓகே, ஆண் பிள்ளைகள்னு சொல்லிட்டீங்க, அதனால் கேட்டேன்.
இப்போ நீர்க்கட்டி, ஆமாம், அதே சமயத்தில் சொல்லிடலாம். ஏன்னா வளரக்கூடிய பெண் பருவ இளம் பருவ பிள்ளைங்களுக்கு வந்து ஆமாம் இதை நாம் சொன்னோம் அப்படின்னா அது அவங்களுக்கு கொஞ்சம் உபயோகமாக அதனால் சொல்கிறேன்.
பெண் பிள்ளைகளுக்கும் சாப்பிடலாம், பயனுள்ளதாக உள்ளதாக இருக்குன்றீங்க.
அதனால் இந்த கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனை, நீர்க்கட்டி, இந்த சதை கட்டி, நார்க்கட்டி இதெல்லாம் வராது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அவங்களுக்கு அந்த பீரியட்ஸு கரெக்டாக வரும். கரெக்டாக மூணு நாள் நாலு நாள்னால் கரெக்டாக அதோட நின்றுக்கும். இது மாதிரியான பிரச்சனைகளில் இருந்து பெண் பிள்ளைகளை பாதுகாக்கணும் அப்படின்னா நான் இப்போ சொன்ன உணவு முறைகளை பெண் பிள்ளைகளுக்கு கொடுங்க. முதல்ல சொன்ன உணவு முறைகளை ஆண் பிள்ளைகளுக்கு கொடுங்க.
கொடுக்கலாம்.
இதெல்லாம் தாய்மார்களுக்கான ஒரு அறிவுரை.
சூப்பருங்க, சூப்பர். நேரிலே பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையான ஒரு இயற்கை வாழ்வியல் குறிப்புன்னு சொல்லிட்டாரு. ஒரு சிலர் என்கிட்ட நிறைய பேர் கேட்குறீங்க, ஐயா இந்த ராகின்னு சொல்லுவாங்கல்ல, ஆரியமான்னு சொல்லுவாங்க, ராகின்னு சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் கேப்பன்னு சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் கேழ்விறகுன்னு சொல்லுவாங்க.
ம் ம் கேட்பேன்.
அந்த களியும் கூழும் எடுத்துக்கினா சூடா இல்லை அது குளிர்ச்சியான்னு கேட்பீங்க. அது ஹண்ட்ரட் பர்சன்ட் பார்த்தீங்கன்னா சூடு. ஆனால் கம்பங்கூழ், கம்பங்களி, இது மாதிரி கம்ப அடை தோசை இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா அது ஹண்ட்ரட் பர்சன்ட் கூலிங். அதனால் இந்த ஐயா சொன்ன மாதிரி பருவமான பின்பு இளைஞர்களுக்கு அந்த இருபது வயசுக்குள்ளே கொடுக்குறோம் இல்லையா, அந்த உணவு தான் அவங்களுக்கு சாகிற வரையும் ஸ்ட்ரென்த்தாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய முன்னோர்கள் முதல் கொண்டு இந்நாள் வரையும் நம்முடைய எல்லாரும் பேசுகிற ஒரு பேச்சாக இருக்குது. அதே மருத்துவர்களும் பார்த்தீங்கன்னாக்கா அதை பற்றி நிறைய பேசியிருக்காங்க. இருபது வயசு வரையும் சாப்பிட்ற சாப்பாடு தான் உடம்புல ஒட்டும், அது கடைசி வரையும், அதாவது சொல்லுவாங்க குளிக்க போகிற வரையும் அந்த ஸ்டெம்ப் இருக்கும், அந்த உடம்புல அந்த தெம்பு இருக்கும்னு சொல்லுவாங்க.
நிச்சயமா.
அப்போது அந்த இருபது வயசு வரையும் நீங்கள் இந்த இயற்கையான உணவுகள், இந்த கம்பு, ஐயா சொன்ன மாதிரி சோளம், அப்புறமா இந்த உளுந்தக்களி, அது போகிற பார்த்தீங்கன்னாக்கா நல்லா கருப்பட்டி, இயற்கையான உணவு, கீரைகள், இது மாதிரிலாம் கொடுத்து பசங்களை நல்லா வளர்த்துட்டோம்னு வைங்க, பூஸ்ட் பண்ணிட்டோம்னு வைங்களேன், அதுக்கப்புறம் அவங்க வாழ்கிற நாளெல்லாம் சூப்பராக ஆரோக்கியமாக இருப்பாங்க, சீக்கிரமாக நோய் வராது. ஒரு சிலர் சொல்லுவாங்க எல்லாருக்கும் காய்ச்சல் வருது, அந்த கிழவனுக்கு மட்டும் வர மாதிரி அப்படின்னு கிராம வழக்கில் பார்த்தீங்கன்னாக்கா கிராமத்தில் இன்னைக்கு கூட பேசிப்பாங்க. அப்போ சொல்லுவாங்க, கிழவனா அவரு சாப்பிட்ட சாப்பாட்டு அப்படி களி ரெண்டு உண்டை சாப்பிடுவார், கஞ்சி ரெண்டு சொம்பு குடிப்பார் அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. அந்த காலத்து சாப்பாடு இன்னைக்கும் வேலை செய்யுதுன்னு சொல்லுவாங்க. அப்போ ஐயா சொன்னது அந்த ஞாபகத்தை வந்துச்சுங்க ஐயா. அதனால முன்னோர்கள் சொன்ன அந்த ஒவ்வொரு விஷயத்திலையும் ஆயிரம் அர்த்தங்கள் இருக்குது. அதை கடைப்பிடிச்சோம்னா நோய் நொடி இல்லாமல், இந்த ஆண்மை குறைபாடை விட்டுங்க, எந்த குறைபாடும் வராமல் ஆரோக்கியமாக வரலாங்க. ஐயா அழகான விஷயம் சொல்லியிருக்காரு. முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை வந்து யாருக்கு பிரச்சனை இருக்கோ அவங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க, அவங்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அனைவரும் சந்திக்கும் வரை உங்களுக்கு இருந்து விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.